நகர அதிமுக சார்பில் முன்னாள் தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அசோக்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கிருஷ்ணகிரி நகர அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஒன்பதாம் ஆண்டு நினைவு அஞ்சலி கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி நகர அதிமுக செயலாளர் கேசவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவஞ்சலி கூட்டத்தின் போது ரவுண்டானா அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான அசோக்குமார் கலந்து கொண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் இந்த நினைவஞ்சலி கூட்டத்தின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மனோரஞ்சிதம் நாகராஜன், முனி வெங்கடப்பன், முன்னாள் மாவட்ட செயலாளர் காத்தவராயன், நகர துணை செயலாளர் குரு மற்றும் அதிமுகவை சேர்ந்த சரவணன், தாபா வெங்கட்ராமன், கார்த்திக், வெங்கடாச்சலம், செந்தில் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு செல்வி ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தினார்கள். இதேபோல் கிருஷ்ணகிரி அதிமுக மாவட்ட கட்சி அலுவலகத்திலும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் திருவுருவப் படத்திற்கு அதிமுக மாவட்ட செயலாளர் அசோக்குமார் அஞ்சலி செலுத்தினார்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.